அம்மா உங்ககிட்ட தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்ககிட்ட ஒன்று டவுட்டு கேட்குறோம். என்னென்னா குழம்பு மிளகாத்தூளுக்கும் சாம்பார் பொடிக்கும் என்ன வித்தியாசம், மீன் குழம்புக்கும் கறி மசாலாவுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் எல்லாருமே சப்பாத்தி பூரி சாப்பிட்டு பார்த்துருங்க.
சரிங்க.
கருப்பு கவுனி அரிசி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் செய்யறதுனால இது 2 நாள் இருந்தால் கூட சுண்ட சுண்ட வச்சு நம்ம வந்து சாதம் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றுனீங்கனாலே போதும், ஒரு தட்டு சாதம் சாப்பிட்றலாம். இந்த மீன் குழம்பு வந்து நம்ம தேங்காய்லாம் இதை அரைச்சி போட போகிறது கிடையாது. இதை நல்ல டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை எடுத்து போட்டுக்குவோம். 3 பூண்டு அளவுக்கு தட்டி வச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு அரை தக்காளி அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்குவோம். இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஜீரகம் மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். இதை மட்டும் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிட்டோம். இதை அப்படியே வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் மீன் குழம்புக்கு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலே நல்லாயிருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 10 மிளகு போட்டிருக்கேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியாக வெந்தயம் போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே மீதி இருக்க பூண்டையும் தட்டி வச்சதையும் எடுத்து போட்டுருவோம். நல்லா இந்த மாதிரி தட்டி வச்ச பூண்டை நல்லா எண்ணெயில் பொரிச்சிட்டு செய்யும் போது மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். நம்ம என்ன பண்ணுவோம், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். இப்போது ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், மீதி இருக்க தக்காளியும் இதில் போட்டுடலாம்.
அரைச்சி வச்சுருக்க விழுது இருக்கு இல்லையா, இது எல்லாமே பச்சையாக தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த விழுது இதுலேயே சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கலை. இந்த தக்காளி வெங்காயம் இதுலேயே இருக்க தண்ணியிலேயே இது நல்லா அரைச்சாச்சு. இதையும் நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், மீன் குழம்பு மசாலா பொடி இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சட்னி கரண்டியில் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டேபிள் ஸ்பூனில் 3 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். வதக்கினதுக்கப்புறம் இப்போ அரைச்சோம் இல்லையா, அந்த இதுலேயே மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதையும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தட்டை மூடி வச்சுருவோம். லேசாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ண மாதிரி மூடி வச்சுக்கலாம். என்னப்பா பண்ணுறீங்க எல்லாரும்?
இல்லை, மாவு தேய்ச்சிட்டு இருக்கிறேங்க.
மாவு என்ன மாவு? ஆட்டா மாவா?
ஆமாங்க.
இது வந்து மல்டி கிரெயின் ஆட்டா. இதில் வந்து சப்பாத்தி பூரி எல்லாமே சூப்பராக வரும். அதனால் கப்பிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லைங்க.
இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எல்லாருமே சப்பாத்தி பூரி சாப்பிட்டு பார்த்துருங்க.
ஆ சரிங்க.
சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ சாதாரணமாக நம்ம கோதுமை மாவு மட்டும் செய்வோம் இல்லையா, இதில் எல்லா சிறுதானியமும் போட்டிருக்கிறனால எல்லா சத்தும் இருக்கிறாதா என்ன, அதனால் நல்லாயிருக்கு.
மாவு ஆமாங்க. மாவு பார்த்தாவே நல்லா இருக்குங்க.
ஆட்டா மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் மைதாலாம் எதுவுமே கலக்கலை, எல்லாமே சத்தான பொருட்கள் தான் கலந்துருக்கோம். எப்படி எவ்வளோ மெஷர்மெண்ட் போடணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி வேணுன்றவங்க உங்கள் வீட்டில் அரைச்சி பாருங்கள். இப்போ எல்லாமே புதுசாக அரைச்சி வந்திருக்குன்றதுனால நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா இது வந்து 3 மாதம் வரைக்கும் உங்களுக்கு கேரண்டி. நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அது அப்படி ஸ்டோர் பண்ணிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இல்லை நான் வெளியிலே வச்சுக்கிறோம்னா 3 மாதம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்கி யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து கருப்பு கவுனி அரிசி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை, கஞ்சி எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், பஞ்சு மாதிரி வரும். உங்களுக்கு இதை நானும் செஞ்சு காட்டுறேன். இது பேக்கிங்க்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஜலிச்சுட்டு பேக் பண்ண வேண்டியதுதான். இது வந்து சிகப்பரிசி.
சிகப்பரிசியில் புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம் எல்லாமே செய்யலாம். கஞ்சியும் காய்ச்சலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணும்னா கேளுங்க, நான் வந்து ரெடிமேடில் உங்களுக்கு வந்து சிகப்பரிசி போட்டு இட்லி மாவு ரெடி பண்ணி தரேன், சரிங்களா? ஏற்கனவே நம்மக்கிட்ட வந்து இட்லி மாவு ரெடிமேட் மாவு நம்மகிட்ட இருக்குது, நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. நான் ஒரு நாள் அதையும் உங்களுக்கு வந்து இட்லி ஊற்றி காமிச்சிட்டு இன்னும் சீக்ரெட்ஸ் வந்து அதில் எப்படிலாம் நீங்கள் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சிகப்பரிசி இட்லி மாவும் உங்களுக்கு வந்து வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் ரெடி பண்ணி தரேன். சூப்பராக இருக்கும், உண்மையாகவே சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் இட்லி செய்ய முடியாது, ஏன்னா இது வறுத்தாச்சு. இதில் இட்லியெல்லாம் செய்ய முடியாது. இதுக்குன்னு தனியாக உளுந்தம்பருப்பெல்லாம் போட்டு நம்ம செய்யணும். கறி மசாலா தூள் காலி ஆயிடுச்சு, 3 பேக்கெட் தான் இருக்குது அப்படின்னு இல்லையா. இன்றைக்கி வந்து நமக்கு இது ரெடி ஆகிட்டு இருக்கு. மல்லி எல்லாமே மாஸ்டர் இவ்வளோதான். மல்லி இன்னும் இருக்குல்ல, ஓ அதில் இருக்குது பாருங்க. இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கு. இது நாளைக்கு பேக்கிங் ரெடி ஆயிரும். இன்றைக்கி சாயந்தரம் எல்லாமே வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு நாளைக்கு வந்து எல்லாம் ஜலிச்சுட்டு பேக்கிங் பண்ணுறோம். பேக்கிங் பண்ணும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மாஸ்டர் மல்லி கடைசியாக வறுத்துக்கிறீங்களா? ஆ சரி, நாங்கள் இதெல்லாமும் வறுத்துருங்க, இந்த மஞ்சள் எல்லாமே வறுத்துங்க. வாங்க, இப்போ எல்லாமே எல்லாம் வறுத்துக்கிட்டு இருக்கட்டும். இவங்களும் ஜலிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஜலிச்சு எல்லாம் ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து மீன் குழம்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு வந்துடுவோம். ஏன்னா பாதி அப்படியே மூடி வச்சுட்டு வந்தோம் இல்லையா, எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ மசாலாலாம் போட்டு நல்லா கொதிச்சுட்டு இருந்தது இல்லையா, அப்புறம் எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், பாருங்க குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக வந்துருச்சு பாருங்க, இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை அதில் ஊற்றிடலாம். குழம்பு பாருங்கள், நம்ம எதுவுமே நிறைய ஜாமானே போடலை, பார்த்தீங்கன்னா இவ்வளோ குழம்பு வந்திருக்கு நமக்கு. கலந்து விட்டுட்டு தட்டை கொஞ்சம் லேசாக மூடி வச்சு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்மக்கிட்ட வந்து மீன் குழம்பு மசாலா, அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, குழம்பு மிளகாத்தூள், கறி மசாலா தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து நிறைய பேர் வாங்கிட்டு, அம்மா உங்ககிட்ட தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்ககிட்ட ஒன்று டவுட்டு கேட்குறோம், என்னென்னா குழம்பு மிளகாத்தூளுக்கும் சாம்பார் பொடிக்கும் என்ன வித்தியாசம், மீன் குழம்புக்கும் கறி மசாலாவுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து சாம்பார் பொடி வந்து நீங்கள் சாம்பார் மட்டும்தான் செய்யலாம். ஏன்னா இதில் வந்து நீங்கள் புளிக்குழம்பு வத்த குழம்புலாம் செய்யாதீங்க, நல்லா இருக்காது. இது சாம்பார் பொடியில் வந்து டிஃபன் சாம்பாரும் வச்சுக்கலாம், அதே நேரத்தில் சாப்பாட்டுக்கு சாம்பாரும் வைக்கலாம். பிசிபில்லா பாத்துலாம் செய்வீங்களே, சாம்பார் சாதம் செய்வீங்களே, அப்போ இதில் நீங்கள் வந்து எது வறுத்து போட்டுலாம் செய்யாதீங்க, இந்த பொடியை போட்டு நீங்கள் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்பு மிளகாய் தூளில் வந்து நீங்கள் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் புளிக்குழம்பு,
சாம்பாரும் வைக்கலாம் இந்த குழம்பு மிளகாத்தூளில், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆளினால் அழகுராஜா எல்லாமே செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வைக்கலாம், வத்த குழம்பு வைக்கலாம், எல்லாமே செய்யலாம். இது வந்து நீங்கள் சிக்கன் மட்டன் செய்யும் போது கரம் மசால் பொடி இருந்ததுன்னா அதை இதில் சேர்த்துட்டிங்கன்னு வைங்களேன், அப்போ வந்து சிக்கன் மட்டன் குழம்புக்கு இது சூப்பராக இருக்கும். புளிக்குழம்பெல்லாம் வைக்கும் போது நீங்கள் அப்படியே போட்டு வச்சுக்கலாம், புளி ஊற்றிட்டு செய்யலாம், முட்டை குழம்பு செய்யலாம், எல்லாமே செய்யலாம். ஆனால் மீன் குழம்பு மசாலா அப்படிங்கிறது தனியாக இருக்குது. இந்த மீன் குழம்பு மசாலாவுக்கு வந்து நம்ம இதை வந்து வத்த குழம்பு செய்யலாம், அதுக்கப்புறம் உருண்டை குழம்பு வைக்கலாம், அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்கலாம், எறா குழம்பு வைக்கலாம், நண்டு குழம்பு வைக்கலாம், எல்லாமே செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். மீன் குழம்பெல்லாம் வச்சிங்கன்னு வைங்களேன், ரொம்ப மணமாக இருக்கும். வேறு எந்த பொடியுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் கறி மசாலா தூள் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து மட்டன், சிக்கன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அரைச்சுட்ட பலாக்கொட்டையெல்லாம் போட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காயெல்லாம் போட்டு வைப்போம் இல்லையா, ஒரு அரைச்சுட்ட குழம்பு மாதிரிலாம், அப்போல்லாம் இதை போட்டு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். மட்டன் மசாலான்னு நம்மகிட்ட ஒன்று இருக்குது, அது தனி, அது வேறு லெவல். அது சுக்காலாம் போடுறதுக்கெலாம் அது ரொம்ப நல்லாயிருக்கும், வறுவல் செய்யறதுக்கெலாம் நல்லாயிருக்கும், குழம்பு வைக்கிறது கெடா வெட்டு குழம்புலாம் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் மட்டன் மசாலா. கறி மசாலா இதுதான் இதுக்கெல்லாம் வித்தியாசம். சரிங்களா? என்கிட்ட வாங்கிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் இப்போ நிறைய வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸில் வருது, இது நல்லா இருக்குமா அது நல்லா இருக்குமா அப்படின்றீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. பரவாயில்ல, நம்ம இவ்வளோ நாள் வந்து நம்ம மூளையை கசக்கி நம்ம வந்து இந்த அளவுக்கு பொடி இதை போடலாம், அதை போட்டால் நல்லாயிருக்கும், இதை போட்டால் நல்லாயிருக்கும்னு நம்ம செஞ்சோம், அதுக்கான பலன் நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்கிறீங்க இல்லையா, அப்போ தான் எனக்கு வந்து இன்னும் இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாங்க மீனை வந்து போட்டுடலாம். இதில் இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த மீனெல்லாம் எடுத்து போடணும். வாங்க இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், மீன் குழம்பு பார்க்கும் போதே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது. மீன் குழம்பு போட்டு நல்லா கலந்து விடக்கூடாது, சும்மா லேசாக அப்படி பிரட்டி விடணும். அப்போ தான் வந்து மீன் உடையாமல் நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை அப்படியே தூவி விட்டுருவோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாமல் செய்யறதுனால இது 2 நாள் இருந்தால் கூட சுண்ட சுண்ட வச்சு நம்ம வந்து சாதம் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றுனீங்கனாலே போதும், ஒரு தட்டு சாதம் சாப்பிட்றலாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாதனால கெட்டும் போகாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா இந்த மீன் குழம்பை செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இவ்வளோ நாள் பண்ணிகிட்ருக்க என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் என்னோட நன்றி. Thank you.